Welcome back to A R T N P S C Academy. So இப்போ பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரிலேருந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு கொஷின், கரிகாலன் டேஷ் மகனாவார். கரிகாலன் டேஷ் மகனாவார். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி, இளஞ்சேட் சென்னியோட மகனாவார். ஸோ ஆதித்த கரிகால சோழன் வந்து இளஞ்சேட் சென்னியோட மகனாவார். செகண்ட் கொஷின், கீழ்கண்டவற்றில் எந்த இணை தவறானது? கீழ்கண்டவற்றில் எந்த இணை தவறானது? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தலையாலங்கானம் நெடுஞ்செழியன், பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், கஜபாகு இலங்கை, திருவஞ்சிகளம் சோழர். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி, திருவஞ்சிகளம் சோழர்ன்றது தான் தவறானது. ஸோ மீதி எல்லாம் தலையாலங்கானம் நெடுஞ்செழியன், பட்டினப்பாலை உருத்திரங்கண்ணனார், கஜபாகு இலங்கை எல்லாமே சரியானது தான். ஸோ திருவஞ்சிகளம் சோழர் அப்படின்றது தான் தவறான இணை. தேர்ட் கொஷின், டேஷ் ராஜசூய யாகத்தை நடத்தினார். டேஷ் ராஜசூய யாகத்தை நடத்தினார். So answer option A, Perunarkilli. Perunarkilli தான் பார்த்தீங்கன்னா ராஜசூய யாகத்தை நடத்தியிருப்பாரு. ஸோ ஃபோர்த் கொஷின், இக்ஷவாகுகள் டேஷ் பகுதியில் வலிமை பெற்றிருந்தனர். இக்ஷவாகுகள் டேஷ் பகுதியில் வலிமை பெற்றிருந்தனர். So answer option A, Andhra Karnataka. So இக்ஷவாகுகள் வந்து ஆந்திரா கர்நாடகா பகுதியில் தான் வலிமை பெற்றிருந்தனர். ஸோ லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஷின்ஸுக்கு ஆன்சர் சொல்கிறேன் கைஸ். ஸோ புத்தரின் உடல் எச்சங்கள் மீது கட்டப்பட்டிருந்தது சாஞ்சி ஸ்தூபி. சாஞ்சி ஸ்தூபி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் இருக்குது. ஸோ அதே மாதிரி புத்தர் வந்து தனது முதல் போதனையை வந்து சாரநாத்தில் நிகழ்த்திருப்பாருன்னு பார்த்தோம். அந்த சாரநாத் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. ஸோ உத்தரப்பிரதேசத்தில் தான் பார்த்தீங்கன்னா காசி அப்படின்னு சொல்லி எல்லாரையும் சொல்லக்கூடிய வாரணாசி. ஸோ வாரணாசி காசி உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்குது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா மகா கும்பமேளா அங்கே தான் நடந்தது. ஸோ அதேமாதிரி இன்னொரு கொஷின் கேட்டிருந்தேன், மனிதன் முதன் முதலில் கண்டுபிடித்த உலோகம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ ஆன்சர் செம்பு. ஸோ செம்பு வந்து தாமிரம்னு சொல்லுவாங்க, காப்பர்னு சொல்லுவாங்க, குப்ரம்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட குறியீடு பார்த்தீங்கன்னா சியூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி கொஷின் அதுக்கு முன்னாடி வீடியோவில் ஒரு கொஷின் கேட்டிருந்தேன், விசாகதத்தரால் எழுதப்பட்ட மற்றொரு நூல்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ விசாகதத்தர் மொத்தம் ரெண்டு நூல் எழுதியிருப்பார். முதல் நூல் பார்த்தீங்கன்னா முத்ர ராட்சசம், இரண்டாவது நூல் பார்த்தீங்கன்னா தேவி சந்திரகுப்தம். ஸோ அதே மாதிரி அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார் சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா கௌடில்யர். ஸோ இவருக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு சொல்லி கேட்டிருப்பேன். ஸோ அந்த பேர் பார்த்தீங்கன்னா சாணக்கியர். ஸோ கௌடில்யர்னாலும் ரைட்டு தான், சாணக்கியர் அப்படின்னாலும் ரைட்டு தான். இவர் தான் பார்த்தீங்கன்னா அர்த்த சாஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிர்வாகம் சார்ந்த நூல் எழுதியிருப்பார். ஸோ அதற்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பேன், குடியரசு என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பேன். குடியரசு என்னும் நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிளாட்டோ. குடியரசு என்னும் நூலை எழுதியவர் யார்? பிளாட்டோ.
அதேமாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் தான் முத முதல்ல இந்தியாவில் இருப்பு பாதையை அமைச்சிருப்பாங்க. ஸோ அது எங்கேருந்து எங்கே அமைச்சாங்கன்னு சொல்லி கேட்டிருப்பேன். ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் Mumbai to Thane. So Mumbai to தானேக்கு இடையில தான் இருப்பு பாதை முத முதல்ல அமைச்சிருப்பாங்க. அதேமாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் எங்கேருந்து எங்கே அமைச்சிருப்பாங்கன்னு கேட்டிருப்பேன். ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் லாகூர் டு கராச்சி. ஸோ லாகூர் டு கராச்சிக்கு இடையே தான் இருப்பு பாதை அமைச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோவில் டிபிஎஸ்பி, ஸோ அதாவது டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்னு சொல்லக்கூடிய அரசு நெறிமுறை எழுத்தும் கோட்பாடுகள் பகுதி நாலு எங்கேருந்து எடுத்திருப்போம், எந்த ஆர்டிகல்லேருந்து எந்த ஆர்டிகல் வரைக்கும் இருக்குன்னு சொல்லி கேட்டிருப்பேன். ஸோ டிபிஎஸ்பி வந்து நம்ம அயர்லாந்துலேருந்து எடுத்தோம். ஸோ ஆர்டிகல் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. ஸோ பகுதி நாலு. ஸோ இந்திய அரசியலமைப்புடைய பகுதி நாலு தான் D P S P. Okay guys, so next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களுக்கு பார்க்குறேன். Thank you guys, stay tuned.